இன்னும் கொஞ்ச நாள்ல சாதி வாரி கணக்கெடுப்பு தமிழ்நாட்டில் நடத்தணும். அதற்கு நம்ம போராட்டங்கள் எல்லாமே நம்மளோட இலக்கு நிறைய இருக்கு. நம்ம கொள்கைகள் இலக்கெல்லாம் இருக்கு. அதில் என்னென்னு நம்ம சொல்லுவோம், உங்ககிட்ட சொல்ல போறோம். அதே வேளையில் என் தம்பிகள், என் தங்கைகள், என் அண்ணன்மார்கள் எல்லாம் அடுத்தது நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம எப்படி 26ல் நம்ம எப்படி ஆட்சிக்கு வருவோம், நம்ம கூட்டணி எப்படி ஆட்சிக்கு வரும், இதையெல்லாம் நாம் சிந்தித்து நாம் செயல்படணும். ஏன்னா இவன் சொல்றது, இவன் சொல்றது, யார் சொல்றதெல்லாம் இது மாதிரி இந்த குழப்பங்கள் எல்லாம் அதில் நீங்கள் குழம்பாதீங்க. ஏன்னா நம்முடைய இயக்கம் ஒரே இயக்கம், நம்முடைய இலக்கு இருக்கிறது. இவ்வளோ காலமாக நம்ம கட்சி கிட்டத்தட்ட நம்ம கட்சிக்கு 36 வயசு, 35 36 வயசு. யார் யாரோ ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. இன்னும் நம்ம வர முடியல. நம்ம வருவோம், நிச்சயமாக வருவோம். கடந்த ஒரு மாதமா எனக்கு பயங்கர மன உளைச்சல், தூக்கம் இல்லை. எனக்குள்ள பல கேள்விகள் தினம் நான் கேட்டுட்டு இருக்கிறேன். என்னடா நான் தப்பு பண்ணேன், என்ன நான் தப்பு பண்ணேன்? தூங்குறதுக்கு முன்னாடி இதுதான் எனக்கு மனசுல படும். தூங்கி எழுந்த உடனே எனக்கு ஒரு கேள்வி, என்ன நான் தப்பு பண்ணேன், ஏன் நான் மாற்றப்பட்டேன்? எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரியல என்ன நான் தப்பு பண்ணேன், எனக்கு தெரியல. ஒரு மாசமா ரொம்ப மன உளைச்சல் நான் இருக்கிறேன். என்னுடைய நோக்கம், என்னுடைய லட்சியம், என்னுடைய கனவு எல்லாமே ஐயாவுடைய கனவு, ஐயாவுடைய லட்சியத்தை நிறைவேற்றுவதுதான் என்னுடைய கனவு. வேற என்ன இருக்க போகுது? இவ்வளவு காலமா ஐயா என்னென்ன சொன்னாரோ செய்து முடித்தவன். இனியும் ஐயா என்ன சொல்கிறாரோ அதை நிச்சயமாக ஒரு மகனாக, கட்சியின் தலைவராக நிச்சயமாக அதை செய்து முடிப்பேன் நான். அது என்னுடைய கடமை, அது என்னுடைய கடமை. அது.